அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஏழாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்கள் பொதுவாகவே ரொம்ப பணிவுடன் நடந்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு சூழ்நிலையுமே இவங்க எடுக்கிற முடிவை மாற்றிக்க மாட்டாங்க. ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த முடிவை எக்காரணத்தை கொண்டும் மாற்றிக்க மாட்டாங்க. அப்படி அவங்க எடுக்கிற முடிவில் உறுதியாக இருக்கக்கூடியவங்களாக இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த ஒரு செயல்லையுமே அவங்க ஈடுபட்டாங்க அப்படின்னா அதற்காக ரொம்ப கடுமையாக பாடுபடுவாங்க. பிற்காலத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி எல்லாத்துக்கிட்டேயும் ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் பழகக்கூடியவங்க. மற்றவங்களுடைய செயலில் கூட கொஞ்சம் அக்கறை எடுத்து செய்யக்கூடியவங்களாக இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. யாரிடமே ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி ஒரு சிலர்லாம் செயல்படுவாங்க. துலா ராசி அன்பர்கள் ரொம்ப புத்திசாலிகளாக இருப்பாங்க. எப்பவுமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க. தானும் மகிழ்ச்சியாக இருக்கணும், தன்னை சுற்றி இருக்கிறவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி வைத்துக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எல்லாரையுமே ரொம்ப கவர்ந்து இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் யார்? கலைகளுக்கு வல்லவர். அதனால் எல்லாருக்கிட்டேயும் பேசும்போதும் பழகும்போதும் ரொம்ப அவங்களுடைய கவனத்தை கவர்ற மாதிரி தான் இந்த துலா ராசி அன்பர்கள் பெரும்பாலும் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்கள நீதி நேர்மை வந்து அதிகம் கடைபிடிக்கக்கூடியவங்க இந்த துலா ராசி அன்பர்கள். இவங்களுக்கு பெரும்பாலும் கதை, கவிதை எழுதுறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கலைகளின் மீதும் ஒரு ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி அழகு சாதன பொருள்கள்லாம் வாங்குறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த தொழில் கூட இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக பெரும்பாலும் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அமையும். பெரிதாக எதையாவது சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்க. கொஞ்சம் முன்கோபம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு நியாயமான விஷயத்துக்காக கடுமையாக வாதிடக்கூடியவங்களாக இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த துலா ராசி அன்பர்கிட்ட யாருக்கிட்டையாவது இந்த மாதிரி குணங்கள்லாம் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லை, இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துலா ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த துலா ராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா நீதி நேர்மைக்காக அதிகம் வாதிடுவாங்க. அதனால தான் நிறைய பிரச்சனைகளையும் இவங்க பெரும்பாலும் சந்திப்பாங்க. இதை நீ ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இவங்க வந்து அந்த நீதியை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக இதுதான் கரெக்டு, இதை ஏன் இவங்க தப்பாக செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயத்துக்காக இந்த துலா ராசி அன்பர்கள் பொதுவாகவே செயல்படுவாங்க. பொது இடத்துல கூட யாராவது தப்பாக செயல்படுறாங்க அல்லது நீதிக்கு புறம்பாக ஏதாவது நடந்துக்கிறாங்க அப்படின்னா அங்கே கூட போய் வாதிடக்கூடியவங்களாக இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசியில் வந்து செவ்வாய் இருக்கிறார் தானா வாக்கு, குடும்பஸ்தானத்தில் சூரியனும் புதனும், தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன், சுகஸ்தானத்தில் வந்து சனி பகவான், அதே மாதிரி ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு பகவானும், கலஸ்திரஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அயனசயன போகஸ்தானத்தில் கேது பகவான், சுக்கிரன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இருக்குது. இதனால் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படின்னா, அடுத்தவங்களை அனுசரித்து போய் இந்த டைமு காரியங்களை வெற்றி காணக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமு நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. செலவு மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இந்த வாரத்தில் நடைபெறும். எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. அடுத்தவங்களுடைய நலனுக்காக அதிகம் பாடுபடுறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் இந்த வாரத்தில் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு பார்த்திங்கன்னா பெரியவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி சூரியன் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய போக்கில் சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த டைமு வரும். நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் மாட்டி விடுவாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு உங்களுடைய கூட்டாளிகள் அல்லது பார்ட்னர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது உங்களுக்கு நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வதனால நல்ல ஒரு பலனை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வீண் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட அவ்வப்போது வாக்குவாதம் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கூட ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அனுசரித்து செல்வதனால நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த டைமு எந்த ஒரு கருத்து வேறுபாடும் வேண்டாம். பிள்ளைங்க நீங்கள் சொல்கிறத கேட்டு நடப்பாங்க. அது உங்களுக்கு மனதுக்கு நிம்மதியை தர மாதிரி இருக்கும். உறவினர்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இந்த டைமு கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் வரவு செலவு ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. வரவு எந்த அளவுக்கு இருக்குதோ அதற்கேற்ற மாதிரி செலவும் இருக்கும். சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். மற்றவங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்காக அதிகம் கொஞ்சம் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. எடுத்த காரியத்தில் சின்ன சின்ன தடைகளும் தாமதமும் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு உங்களால் சரி செய்ய முடியும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் அதிக கூடுதல் கவனம் செலுத்தி படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை பெற முடியும். அதனால் மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு மதிப்பெண் பெற்று சிறந்த பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த துளாராசி மாணவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். உயர்கல்வியை பற்றிய ஒரு சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். துளாராசியில் சித்திரை முன் 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், குழப்பங்கள் இது எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமும் உங்களுடைய உறவுகள் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி தொலைபேசி மூலிமா ஏதாவது ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வர இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி சம்மந்தமாக ஒரு பேச்சுவார்த்தையாவது இந்த வாரத்தில் நடைபெறும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சில அத்தியாவசியமான செலவுகள் இந்த வாரத்தில் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த செலவுகளை சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் சிக்கனமாகவும் இருங்க. அதே மாதிரி வரவும் ஓரளவுக்கு இருக்குது, இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால அதை சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்குது. சனியின் சஞ்சாரத்தால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக இருக்கும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களுடைய குடும்ப உறவுகள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி தோல்வியை கண்டு நீங்கள் தோய்ந்து விடாம இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த தோல்வி கூட உங்களுக்கு வெற்றியாக மாறுறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். கவனமாக இருங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். அதே மாதிரி விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சில காரியங்கள் கொஞ்சம் தாமதமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப உறவுகளும் உங்களுடைய நண்பர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு பக்க பலமாகவும் இந்த டைம் இருப்பாங்க. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையுமே முழுமையாக நம்பி எந்த ஒரு செயலையும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அலுவலக வேலையில் கூட கரெக்டாக நீங்களே செய்கிறது ரொம்பவும் நல்லது. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு வேலையுமே இந்த டைமும் ஒப்படைக்காமல் இருங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய குடும்ப உறவுக்கிட்ட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய உங்களுடைய குல தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் இது எல்லாமே படிப்படியாக குறைந்து உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 27, 28, 29 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய குல தெய்வத்தை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் துளாராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த துளாராசி அன்பர்கள் உங்களுடைய குல தெய்வத்தை மறக்காமல் நீங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அதே மாதிரி உங்களுக்கு தீராத கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய அந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். Thank you.